இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தாய் திருச்சபையானது திருக்குடும்ப பெருவிழாவை மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. திருக்குடும்ப பெருவிழா என்பது எதற்காகவென்றால், புனித சூசையப்பர் ஒரு நல்ல கணவனாக, தகப்பனாக, அன்னை மரியாள் ஒரு அற்புதமான மனைவியாக, ஒரு நல்ல தாயாக, இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான மகனாக, இந்த சமூகத்திற்கு உரியவராக வாழ்ந்தார் என்பதை சுட்டிக்காட்டி அவர்கள் ஒரு அழகான குடும்பத்தை இந்த மண்ணிலே அமைத்தார்கள். எனவே அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று நம்மை கொண்டாட அழைத்து, அதே வேளையில் அப்படிப்பட்ட குடும்பங்களாக நாமும் மாற வேண்டும் என்கிற ஒரு அழகான பாடத்தையும் இன்றைக்கு தாய் திருச்சபை நமக்கு தருகிறது. பல நேரங்களில் இந்த விழா வருகிற பொழுதெல்லாம், இந்த விழாவின் பொழுது எப்படி ஒரு தகப்பன் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு கணவன் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு மனைவி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு தாய் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பிள்ளைகள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ரீதியில்தான் பல நேரங்களில் இந்த விழாவை நான் பார்ப்பது உண்டு. ஆனால் இன்றைக்கு அதை கடந்து ஒரு ஆழமான உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குடும்பம் என்பது ஒரு அற்புதமான, ஒரு அழகான ஒரு விஷயம். இதுதான் இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, blood is thicker than the water. இரத்தம் என்பது தண்ணியை விட கடினமானது, தடிமனானது என்று கூட இதனை நாம் மொழிபெயர்க்கலாம். ஆனால் இதற்குரிய அர்த்தங்கள் பல இருக்கிறது. நான் இதனுடைய அர்த்தத்தை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, எத்தனை உறவுகள் வந்தாலும் குடும்ப உறவுதான் உங்களோடு கடைசி வரை நிலைத்திருக்கும் என்கிற இந்த அடிப்படையில் இந்த பழமொழியை, இந்த சொல்லாடலை நான் பார்க்கிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் அன்பு மக்களே. பல நேரங்களில் குடும்ப உறவுகளை விட மற்ற உறவுகளை அதிகமாக நாம் நேசிக்கிறோம். இது சரியா தப்பா இந்த நான் வாதத்துக்குள்ளே போகலை. ஆனால் என்னுடைய ஆழமான கருத்து என்னவென்றால், எத்தனை உறவுகள் வந்தாலும், எத்தனை பேர் உங்களை அன்பு செய்வதாக காட்டிக்கொண்டாலும், எத்தனை நண்பர்கள் வந்தாலும், எல்லாரையும் விட உங்களோடு கடைசி வரை நிற்கப் போவது உங்களுடைய குடும்பம் மட்டும்தான் என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நீங்கள் எவ்வளவு குறைபாடுகளோடு இருந்தாலும், எவ்வளவு பலவீனத்தோடு இருந்தாலும், நீங்கள் தப்பே செய்துவிட்டு வந்தாலும் உங்களை கடைசி வரை அன்பு செய்ய போகிறது அந்த குடும்பம் மட்டும்தான். உங்களுடைய கணவர் உங்களை அன்பு செய்வார், உங்களுடைய மனைவி உங்களை அன்பு செய்வாங்க, உங்களுடைய பிள்ளைகள் உங்களை அன்பு செய்வாங்க, உங்களுடைய அண்ணன் உங்களை அன்பு செய்வார், உங்களுடைய தம்பி உங்களை அன்பு செய்வார், உங்களுடைய அக்கா உங்களை அன்பு செய்வாங்க, உங்களுடைய தங்கச்சி உங்களை அன்பு செய்வாங்களே தவிர மற்றவங்க வருவாங்க போவாங்க, that's fine. மற்ற உறவுகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் செல்லும்.
அது இருக்கட்டும், நீங்கள் அவங்களோட நன்றாக இருங்க, அது தப்பு சொல்லலை, அதை குறித்த விமர்சனத்தை நாங்கள் வைக்கலை. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோடு அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிற செய்தி இதுதான். எந்த உறவுகள் வந்தாலும், எந்த உறவுகள் இருந்தாலும், எந்த உறவுகள் நம்முடைய கண்களுக்கு பெரிதாகப்பட்டாலும், அந்த எல்லா உறவுகளையும் விட உங்களோட கடைசி வரை உங்களை பொறுத்து கொண்டு உங்களோடு நிற்கப் போவது உங்களுடைய குடும்பம் மட்டும்தான் என்பது என்னுடைய பார்வையில் நான் கற்றுக்கொள்கிற ஒரு ஆழமான உண்மையாக உங்களிடம் பதிவு செய்கிறேன். எனவேதான் குடும்பம்தான் உங்களுக்கு எல்லாம், குடும்பம்தான் உங்களோட நிற்க போகுது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களுடைய அண்ணனோட சண்டை, உங்களுடைய அக்காவோட சண்டை, உங்களுடைய தம்பியோட சண்டை, உங்களுடைய தங்கச்சியோட சண்டை, பெற்றோரோட சண்டை என்று நீங்கள் பிரிந்திருப்பீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். இந்த நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள், மற்ற உறவுகள் உங்களோட இருப்பதை போன்ற ஒரு வகையான நிலை இருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு செல்லும் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த சண்டை போட்ட அண்ணன், சண்டை போட்ட அக்கா, சண்டை போட்ட தங்கச்சி, சண்டை போட்ட தம்பி, இல்லை பெற்றோர், நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வரும்போது உங்கள் கூட வந்து கடைசி வரை நிற்பாங்க. அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், உங்களை விட்டு அவங்க இன்றைக்கி பிரிஞ்சு போயிருக்கலாம். That's good, fine. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பிரிஞ்சு போயிட்டீங்க. ஆனால் நான் இன்றைக்கி சொல்கிறேன், உங்கள் கூட நிற்க போகிறது உங்கள் குடும்பத்தார் மட்டும்தான். அதனால தான் அந்த ஆங்கில பழமொழி இப்படி போகிறது, blood is thicker than the water. அன்பு மக்களே, கொஞ்சம் இன்றைக்கு இதை எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. உங்களுடைய அண்ணனோட சண்டை போட்டிருப்பீங்களா, தங்கச்சியோட சண்டை போட்டிருப்பீங்களா, அக்காவோட சண்டை போட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி அதனை சரி செய்ய முயற்சி எடுங்க தயவு செய்து. ஏன்னால் இந்த குடும்பம்தான் உங்களோட கடைசி வரை நிற்பாங்க. நீங்கள் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் உங்களை தாங்கிக் கொள்வாங்க. எவ்வளவு நீங்கள் பலவீனத்தோடு இருந்தாலும் உங்களோட உடன் வருவாங்க. இவர்கள்தான் உங்களுக்கு உண்மையான உறவாக இருப்பார்கள் என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். மற்ற உறவுகள் உண்மையாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்தல்ல. ஆனால் அவர்கள் எல்லாரையும் விட இந்த உறவு, கணவன் மனைவி உறவு, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு, இல்லை என்றால் அப்பா அம்மா உறவு, இவர்கள்தான் உறுதியாக உண்மையாக கடைசி வரை நிற்பார்கள் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. இதை நீங்கள் விவிலியத்திலும் பார்க்கலாம். ஸோ சீடர்களை பாருங்கள், இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க, உங்களோடு நாங்களும் சேர்ந்து சாக தயார். ஒரு ஆழமான நம்பிக்கையை இயேசுக்கு சீடர்கள் கொடுத்தாங்க. ஆனால் கடைசி வரை யார் தான் போனாங்க இயேசுனுடைய சாவில்? அந்த அம்மா மட்டும்தான் போவாங்க, போனாங்க, போக முடியும். ஏனென்றால் அதுதான் ஆழமான உண்மையான உறவாக இன்றைக்கு அமைகிறது. எனவே தயவு செய்து உங்களுடைய குடும்பங்களை இன்றைக்கு கொண்டாடுங்க. உங்களுடைய குடும்பங்களை அன்பு செய்யுங்க, உங்கள் குடும்பத்தாரை அன்பு செய்யுங்க, உங்கள் குடும்பங்களுக்குள்ள நிறைய உறவுகளை இன்னும் பழுப்படுத்துங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக அமைய நான் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கடவுள் இந்த திருக்குடும்ப பெருவிழாவில் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். குடும்பமாக சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். God bless you all.